அடி போடி, அது என்ன வார்த்தை? பார்க்க விருப்பமாக இருந்தால் பாருங்க, பார்க்க விருப்பம் இல்லைன்னா போயிடுங்க. பொய் சொன்னா கூட நீங்கள் நம்புறீங்க. ஆனால் நீங்கள் பொய் சொன்னாலும் நெசத்தை சொன்னாலும் நான் நம்பி தான் ஆகணும். நீங்கள் பொய் சொல்கிறீங்களா உண்மை சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியணும்ல, அப்போ தானே நான் நம்பாமல் இருக்க முடியும். டைம் அவுட் கொடுங்க. ஏப்பா சுரேஷ் என்னப்பா? ஆமாம், இந்த முகம் காட்டுங்க முகம் காட்டுங்கன்னு வராங்க இல்லையா, அவங்களாம் ஏதோ ஒரு பேட் கமெண்ட் போட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. பார்க்க விருப்பமாக இருந்தால் பாருங்க, பார்க்க விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. யாரையும் கம்பல் பண்ணிலாம் பார்க்க சொல்லலை. 10 நாளுங்கிறது 20 நாள் ஆகுது, அவ்வளோதான். அவங்க போனால் இன்னும் வேறு யாராவது ஒருத்தர் போனால் 10 பேர் வரதான் போகிறாங்க. அதுக்கு ஏன் நாம் கவலைப்படணும்? சுரேஷ் வரமாட்டாப்ல, அவ்வளோதான், போயிட்டாப்ல. சேலம். யாராவது ஒரு ஆள் எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து தான் ஆகணும். இது எல்லாத்துக்கும் கோவம்தான் காரணம். ஆமாம் ஆமாம்.
வாங்க வாங்க. பண தேவை மட்டும் நான் பாருங்க, அவர் வந்து நல்லபடியாக கமெண்ட் போட்டாப்புல. நான் அவர் மேலே எதுவும் கோவம்லாம் படலை. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலனா போங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ போயிட்டாங்க அவங்க. மாங்காய் திருடன் அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கே போய் திருடிட்டு வந்தீங்க மாங்காய் சொல்லுங்க. எங்கள் பக்கங்கிறது வந்து திருடிட்டு போயிடாதீங்க. சொல்லுங்க, நான் பேர் சொல்லி கூப்பிடுறேன். நான் ஐயோ, நான் உங்களை விட சின்ன பையன். அப்படியா? Okay okay. அப்போ தம்பின்னு சொல்கிறேன். டைம் அவுட் கொடுக்காமலே ஃபோனை வச்சிட்டீங்க. ஓ, வெங்கி விஜய். Okay okay. நான் விஜய்ன்னு சொல்கிறேன் இதுக்கு மேலே.